ரீட்டிங்ஸ் எவ்ரி ஒன் வெல்கம் டு அவர் சேனல் இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் இந்த வீடியோவில் செவெந்த் ஸ்டாண்டர்ட் டேர்ம் த்ரீ தமிழ் பருவம் மூன்று அதுக்கான மூன்றாம் பருவ தேர்வுக்கான இம்பார்ட்டண்ட் கொஸ்டின்ஸ் பார்க்கலாம் ஸோ ஃபர்ஸ்ட் இயல் செகண்ட் இயல் இருக்குது இல்லைங்களா விருந்தோம்பல் அதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு படிக்க வேண்டியது மனப்பாட பாடல் இதை வந்து நீங்கள் எந்த மிஸ்டேக்ஸும் இல்லாமல் என்னென்ன வரணும் ஃபுல் ஸ்டாப்கமாக இந்த ஐஃபன் அந்த மாதிரி தான் இதில் எதுவுமே எதுவும் இல்லை ஜஸ்ட் ஒரு ஐஃபன் தான் இருக்குது ஸோ இதை நீங்கள் வந்து ஸ்பெல்லிங் மிஸ்டேக்ஸ் எதுவுமே இருக்கக்கூடாது எந்த பிழையும் இல்லாமல் எழுதி பார்க்கணும் வித் யார் எழுதியவர் முன்றுரை அரையனார் இதோடு சேர்த்து நீங்கள் எழுதி பாருங்கள் இதில் மார்க் நீங்கள் லூஸ் பண்ணக்கூடாது த்ரீ மார்க்ஸ்னால் த்ரீ மார்க்ஸ் அப்படியே வரணும் சரிங்களா அதுக்கு அடுத்தது சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக அடுத்தது குருவினால் பார்த்தீங்கன்னா பாரி மகளிரின் பெயர்களை எழுதுக இது ரிப்பீட்டடாக வந்திருக்கு தென் செகண்ட் பொருள் ஏதும் இல்லாத வீடுகளே இல்லை எவ்வாறு இது ப்ரீவியஸ் இயரில் கேட்டிருக்காங்க சரிங்களா ஸோ ஃபர்ஸ்ட் ஒன் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் பாரி மகளிரின் பெயர்கள் அதுக்கடுத்தது செகண்ட் ஒன்னும் இம்பார்ட்டன்ட் அடுத்தது பார்த்திங்கன்னா வயலும் வாழ்வும் இந்த இரண்டாவது கவிதை பேழையில் பார்த்தீங்கன்னா நீங்கள் படிக்க வேண்டியது சரியான விடையை தேர்ந்தெடுத்துறதுக்கு போகிறதுக்காக இதெல்லாம் ஒன் மார்க் ஒன் மார்க்லாம் நீங்கள் வந்து எல்லாமே வந்து கரெக்டாக எழுதுனீங்கன்னா நீங்கள் நல்லா மார்க்ஸ் ஸ்கோர் பண்ணலாம் இதுதான் வந்து நல்லா மார்க் எடுக்கிற அதாவது எனக்கு நான் அதிக மார்க் எடுக்கணும் அப்படின்றவங்களுக்கும் சரி நான் பாஸ் பண்ணால் போதுன்றவங்களும் சரி ஒன் மார்க்கை நீங்கள் தரவாக படிச்சுட்டு ஒரு மிஸ்டேக் கூட ஒன் மார்க்கில் வரலைன்னா நீங்கள் நல்லா மார்க் ஸ்கோர் பண்ணிடலாம் நான் ஜஸ்ட்டு பாஸ் ஆனாலே போதும்னு சொல்கிறவங்க கூட நல்ல மார்க் ஸ்கோர் பண்ணிடலாம் ஸோ ஒன் மார்க் நீங்கள் தரவாக படிச்சுடுங்க அடுத்தது பேச்சு வழக்கு சொற்களை எழுத்து வழக்கில் எழுதுக இருக்கு இல்லையா இது வந்து எக்ஸசைஸில் கேட்குறாங்க ஸோ இதுவும் இம்பார்ட்டண்ட்டு அடுத்து குருவினால் ஃபர்ஸ்ட் ஒன் உழவர்கள் எப்போது நண்டு பிடித்தனர் ஃபஸ்ட் ஒன் வந்து ப்ரீவியஸ் இயர் தேர்ட் மிட்டம் டெஸ்டில் கேட்டிருக்காங்க நெக்ஸ்ட் சிறுவினா அடுத்து சிறுவினா உழவு தொழிலின் நிகழ்வுகளை வரிசைப்படுத்தி எழுதுகிறதுக்கு இல்லையா அது இம்பார்டன்ட் ஒன் இதோ பேச்சு வழக்கு சொற்களை இதுவும் பார்த்துக்கோங்க நெக்ஸ்ட்டு குருவினால ஃபஸ்ட்டு கொஸ்டின் செருவினால உழவு தொழிலின் நிகழ்வுகளை வரிசைப்படுத்தி எழுதுக அடுத்தது இயல் ஒன்று உரைநடை உலகம் திக்கெல்லாம் புகழூரும் திருநெல்வேலி இந்த பாலம் உரைநடையை வரைக்கும் பக்கம் பதினொன்று நீங்கள் படிக்க வேண்டியது சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக பொறுத்துக நெக்ஸ்ட்டு குருவினால் பார்த்தீங்கன்னா இதில் ரெண்டுமே இம்பார்ட்டன்ட் தாமிரபரணி ஆற்றின் கிளை ஆறுகள் யாவை இது வந்து ப்ரீவியஸ் இயரில் கேட்டிருக்காங்க ரெண்டு டிஸ்ட்ரிக்டில் கொர்க்கை முத்து பற்றி எழுதுக இதுவும் இம்பார்ட்டன்ட் அடுத்து சிறுவினால பார்த்திங்கன்னா திருநெல்வேலி பகுதியில் நடைபெறும் உழவுத் தொழில் குறித்து எழுதுக அதுவும் ப்ரிவியஸ் இயரில் கேட்டிருக்காங்க இது ரெண்டு டிஸ்ட்ரிக்டில் கேட்டிருக்காங்க திருநெல்வேலிக்கும் தமிழுக்கும் உள்ள தொடர்பு குறித்து எழுதுக ஸோ குருவினால ரெண்டு கொஸ்டினும் அண்ட் தென் சிறுவினால ஃபஸ்ட் ஒன் செகண்ட் ஒன் இது ரெண்டுமே நீங்கள் படிக்கணும் நெக்ஸ்ட்டு திருநெல்வேலி சீமையும் கவிகளும் இது நீங்கள் வந்து ஜஸ்ட்டு ஒரு க்ளான்ஸ் பார்த்துக்கோங்க நெக்ஸ்ட்டு பக்கம் பதினாறு இயல் ஒன்று அணி இலக்கணம் இருக்குது இல்லையா இதில் வந்து உங்களுக்கு ஒரு கொஸ்டின் மட்டும் புக்கில் இல்லாத கேட்டிருந்தாங்க அதாவது ஓம உருப்புகள் எவையேனும் நான்கினை எழுதுகன்னு போட்டிருக்காங்க போல புறைய அண்ண இன்ன அற்று மான கடுப்பை ஒப் போன்றவை ஓம உருபுகளாக வரும் இல்லையா போன்றவை ஓம உருபுகள் இதில் ஏதாவது நாலு கேட்டிருக்காங்க ஸோ நமக்கு கேட்கவும் வாய்ப்புகள் இருக்கு அதனால ஓம உருபுகள் எதெல்லாம் நீங்க படிச்சுக்கோங்க கொஸ்டின் வந்து ஓம உருபுகள் எவை ஏனும் நான்கினை எழுதுகன்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க அடுத்தது பக்கம் பதினேழுல ஓமை ஓமேயம் ஓம உருபு விளக்குக நெக்ஸ்ட்டு அணிக்கும் எடுத்துக்காட்டு ஓமை அணிக்கும் உள்ள வேறுபாடு யாது ஸோ இந்த மாதிரி பாக்ஸ் போட்டுட்டு அதை இதுக்கான வேறுபாடுகளை எழுதணும் டிஃப்ரென்சியேஷன் செகண்ட் ஒன் இம்பார்ட்டன்ட் ஃபஸ்ட் ஒன் ப்ரீவியஸ் இயர் ஹாஃப் சாரி தேர்ட் மிட்டம் டெஸ்ட்டில் கேட்டிருக்காங்க கூடிய கொஸ்டின் அடுத்தது மொழியை ஆழ்வோம் மொழியை ஆழ்வோமில் பார்த்தீங்கன்னா பின்வரும் தலைப்பில் கட்டுரை எழுதுக இல்லையா இது வந்து கண்டிப்பாக எண்ணெய் கவர்ந்த நூல் இருக்கு இல்லையா இதுவும் அடுத்த இதில் வர கட்டுரைக்கும் வந்து இன்டர்னல் சாய்ஸ் வரலாம் எண்ணெய் கவர்ந்த நூல் இதை கண்டிப்பாக படிச்சுக்கோங்க எண்ணெய் கவர்ந்த நூல் நெக்ஸ்ட்டு மொழியோடு விளையாட பேஜில் நீங்கள் படிக்க வேண்டியது தொடருக்கு பொருத்தமான ஓமையை எடுத்து எழுதுக இருக்கு இல்லையா இது கண்டிப்பாக வரும் தொடருக்கு பொருத்தமான உவமையை எடுத்து எழுதுக ஸோ ஏதாவது ஒரு ஒன்று கேட்டிருக்காங்க சிறு வயதில் நான் பார்த்த நிகழ்ச்சிகள் அப்படின்ற மாதிரி பசுமர தாணி போலன்ற மாதிரி வரும் இல்லையா அது இது வந்து அஞ்சுமே நீங்க படிச்சுக்கோங்க எது வேணா கேட்கலாம் ஒரு மார்க்ல வரும் கொடுக்கப்பட்டுள்ள ஊரின் பெயர்களில் இருந்து புதிய சொற்களை உருவாக்குக இந்த எக்ஸசைஸும் நீங்க பார்த்துக்கோங்க இந்த மாதிரி நீங்க வந்து நல்லா தரவா படிச்சிட்டிங்கன்னா மார்க்ஸ் நல்லா ஸ்கோர் பண்ணலாம் இது மாதிரி திருநெல்வேலினா திரு அடுத்த நெல் வேலி வேல் நியூ வேர்ட்ஸ் புது வேர்ட்ஸை வந்து இந்த கொடுத்துருக்க வேர்ட்ஸ்லேருந்து வேர்ட்ஸை பிரித்து எழுதாது சரிங்களா புது புது வேர்ட்ஸை ஸோ கொடுக்கப்பட்டுள்ள ஊரின் பெயர்களிலிருந்து புதிய சொற்களை உருவாக்குக இந்த ஐந்தும் நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணிக்கோங்க ஸோ கண்டிப்பாக ப்ரிப்பேர் பண்ண வேண்டியது கலை சொல் அறிவோம் இதில் இருந்து கம்பல்சரி டூ ஒன் டு டூ மார்க்ஸ் வரும் கலைச்சொல் அறிவோம் அதெல்லாம் வேளாண்மை கேட்டிருந்தாங்க அக்ரிகல்ச்சர் கேட்டிருந்தாங்க ஸோ நீங்கள் இது எல்லாமே படிச்சுக்கோங்க சிவிலைசேஷன்னா நாகரிகம் ஸோ இந்த மாதிரி இதில் இருக்கிற கலைச்சொல் அறிவோம் வந்து ஃபுல்லாக பார்த்துக்கோங்க நெக்ஸ்ட் இயல் இரண்டு ஒப்புரவு ஒழுகு ஒப்புரவு ஒழுகில் வந்து நீங்கள் மனப்பாட பாடல் இருக்கு இல்லையா இதை வந்து வையம் தகலி தகலியா இதை எழுதிட்டு இதுலேருந்து ஃபுல்லாக இதை வரைக்கும் எழுதிட்டு அதோட யார் எழுதினாங்க அப்படின்றவரையும் யார் எழுதுனாங்க பொய்கை ஆழ்வார் இல்லையா அதையும் சேர்த்து எழுதணும் தலைப்பு அதுக்கு அடுத்தது அந்த பாடல் இது மனப்பாட பாடல் இம்பார்ட்டண்ட் கண்டிப்பாக மனப்பாட பாடலில் மார்க் போகக்கூடாது பக்கம் இருபத்தி நான்கில் நீங்கள் படிக்க வேண்டியது சரியான விடையை தேர்ந்தெடுத்ததுக்கு பொறுத்துக்க குருவினால செகண்ட் ஒன் பொய்கை ஆழ்வார் எதற்காக பாமாலை சூட்டுகிறார் செகண்ட் ஒன் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் அடுத்து பூதத் தாழ்வார் ஞான விளக்கு ஏற்றும் முறையை விளக்குக இதுவும் இயர்ல கேட்டிருக்காங்க நெக்ஸ்ட் இயல் இரண்டு அறம் என்னும் கதிர் இந்த கவிதை பேழியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் படிக்க வேண்டியது சரியான விடையை தேர்ந்தெடுத்ததுக்கு பொறுத்துக்க இது ஃபுல்லாக படிச்சுக்கோங்க தருவா குருவினால் ஃபர்ஸ்ட் ஒன் அறக்கதிர் விலையை எதனை எருவாக இட வேண்டும் என முனைப்பாடியார் கூறுகிறார் இது ப்ரீவியஸ் இயரில் கேட்டிருக்காங்க நீக்க வேண்டிய கலை என்று அறநெறிச்சாரம் எதனை குறிப்பிடுகிறது இந்த கொஸ்டின் வந்து ரெண்டு டிஸ்ட்ரிக்டில் கேட்டிருக்காங்க சிறுவினா பொறுத்த வரைக்கும் இளம் வயதிலேயே செய்ய வேண்டிய செயல்களாக முனைப்பாடியார் கூறுவன யாவை இதுவும் ப்ரீவியஸ் இயரில் கேட்டிருக்கக்கூடிய கொஸ்டின் ஸோ இதில் குருவினா சிறுவினா எல்லாமே நீங்கள் படிக்கணும் இந்த கவிதை பேழையை பொறுத்த வரைக்கும் அடுத்தது இயல் இரண்டு உரைநடை உலகம்ல ஒப்புரவு நெறி இந்த உரைநடையில நீங்க சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக படிச்சிருங்க எதிர்ச்சொல் படிச்சிருங்க தொடர்களில் அமைத்து எழுதுக ஒரு சில டிஸ்ட்ரிக்ட்ல கேட்கறாங்க குருவினாவை பொறுத்த வரைக்கும் ரெண்டுமே பொருளீட்டுவதை விடவும் பெரிய செயல் எதிர இதுவும் இம்பார்ட்டன்ட் பொருளீட்டுவதன் நோக்கமாக குன்றக்குடி அடிகளார் கூறுவது யாது இதுவும் இம்பார்ட்டன்ட் ஃபர்ஸ்ட் ஒன் ப்ரீவியஸ் இயர்ல கேட்டிருக்காங்க சிறுவினால பொறுத்த வரைக்கும் செகண்ட் ஒன் ஊருணியையும் மரத்தையும் எடுத்துக்காட்டிற்கு எடுத்துக்காட்டி குன்றக்குடி அடிகளார் கூறும் செய்திகள் யாவை இது வந்து நெடுவினா மாதிரி கேட்டிருந்தாங்க ஃபைவ் மார்க்கில் சரிங்களா சோ செகண்ட் ஒன் ரொம்ப இம்பார்ட்டன்ட் குருவினால ஃபர்ஸ்ட் ஒன் செகண்ட் ஒன் சிறுவினால செகண்ட் ஒன் இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் அடுத்தது உண்மை ஒளி விரிவானம் இதை நீங்க கதை மாதிரி பார்த்துக்கோங்க விரிவானத்துலேருந்து இருந்து மேக்சிமம் வந்து உங்களுக்கு இது வரல கதை வர எழுத சொல்லி வரல சப்போஸ் கேட்டாலும் நீங்க சொந்த நடையில எழுத மாதிரி நீங்க பார்த்துக்கோங்க அணி இலக்கணம் இயல் இரண்டோடது என்னது அணி இலக்கணம் இதில் பொறுத்த வரைக்கும் இந்த ரெண்டு கொஸ்டின்மே உருவக அணியை விளக்குக இது இம்பார்ட்டண்ட் கொஸ்டின் ஆனால் ப்ரீவியஸ் இயரில் கேட்டிருக்கக்கூடிய கொஸ்டின் வந்து உருவக அணிக்கும் ஏகதேச உருவக அணிக்கும் உள்ள வேறுபாடு யாது இந்த கொஸ்டின் கேட்டிருக்காங்க அடுத்தது மொழியை ஆழ்வோம் பக்கம் வந்து நாற்பது இதில் பார்த்தீங்கன்னா சரியான வினா சொொல்லை இட்டு நிரப்புக இருக்கு இல்லையா இந்த கொஸ்டின் ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஸோ இது வந்து இதில் இருந்து ஐந்து நெல்லையப்பர் கோவில் டேஷ் உள்ளது எங்கு உள்ளது இது கேட்டிருக்காங்க ஸோ இதில் இருந்து ஏதாவது ஒன்று கண்டிப்பாக கேட்பாங்க இதை கண்டிப்பாக படிச்சுக்கோங்க சரியான வினா நிரப்புக நிரப்புங்க அடுத்தது பார்த்திங்கன்னா இதுதான் நான் சொன்னேன் கட்டுரை எழுதுக இந்த மொழியோட ஆழ்வோ மொழியை ஆழ்வோமில் ஒற்றுமையே உயர்வு சரிங்களா இந்த கட்டுரையும் படிச்சுக்கோங்க ஒற்றுமையே உயர்வு இது கண்டிப்பாக வரும் நெக்ஸ்ட்டு இதில் இருக்குது பாருங்கள் கீழ்காணும் கீழ்காணும் சொற்களை பெயர் சொல்லாகவும் வினை சொல்லாகவும் பயன்படுத்தி தொடர்கள் உருவாக்குக அப்படின்னு சொல்லிட்டு விதை கொடுத்துருக்காங்க ஸோ விதை விதை நெல் வாங்கினான் சோளம் விதைத்தான் ஸோ இந்த மாதிரி பெயர் சொல்லாவும் வினை சொல்லாவும் வந்து இந்த கொடுத்துருக்கிற அந்த சொற்களை வச்சு எழுதணும் இது படிச்சுக்கோங்க அடுத்தது மிஸ் பண்ணக்கூடாது கலைச்சொல் அறிவோம் இது கண்டிப்பாக நீங்கள் மிஸ் பண்ணக்கூடாது கலை சொல் அறிவோம் வந்து நீங்கள் கண் கம்பல்சரி படிச்சுக்கோங்க நமக்கு கேட்டிருந்தது வந்து பார்த்தீங்கன்னா ரெஸ்பான்சிபிலிட்டி கேட்டிருந்தாங்க ஸோ இது எல்லாமே படிச்சுக்கோங்க இப்போது ஃபஸ்ட்டு வந்து மனப்பாட பாடல் அதோட யார் எழுதினாங்க அப்படின்றதையோட சேர்த்து எழுதணும் நெக்ஸ்ட்டு திருக்குறள் ஒன்று இருக்குது இல்லைங்களா அதில் வந்து நாடு என்று முடியும் குரல் அப்படி கேட்டிருக்காங்க இந்த கு கொஸ்டின் உருப்பசியும் பினியும் செருப்பகையும் சேராது இயல்வது நாடு இந்த குரல் நாடு என்று முடியும் குரல்ன்ற மாதிரி கேட்டிருக்காங்க ஸோ இதை படிச்சுக்கோங்க குரல் எது எதெல்லாம் மனப்பாடமோ அதை படிச்சுக்கோங்க சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக இதில் பார்த்தீங்கன்னா குருவினால் இது ரெண்டு இம்பார்ட்டன்ட் கேட்கறதுக்கூடிய சான்சஸ் இருக்குது ஒரு நாட்டுக்கு எவையெல்லாம் மரண்களாக அமையும் சிறந்த நாட்டின் இயல்புகளாக வள்ளுவர் கூறுவனை யாவை இது ரெண்டுமே பட் குரல் திருக்குறள்லேருந்து இந்த கொஸ்டின்ஸும் கேட்கல ஒன்லி இந்த பாடல் மனப்பாட குரல் மட்டும் கேட்டிருக்காங்க மன பாட பாடலும் மனப்பாடக் கூறலும் கேட்டிருக்காங்க அதுக்கு அடுத்தது ஒன் மார்க்கு மொழியை ஆல்வோம்ல இருக்கிற எக்ஸசைஸ் எல்லாம் முடிச்சிட்டு ஃபைனலா டூ மார்க் கொஸ்டினுக்கும் அடுத்தது டீட்டெயில் அடுத்த கட்டுரைக்கு வாங்க சரிங்களா யூ ஆல் தி பெஸ்ட் தேங்க்யூ ஃபார் யோர் சப்போர்ட் தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்